அற்புதமாக இன்னைக்கு வந்து ரிஷப வாகனத்தில் எங்களுக்காக ஐயா வந்து இன்னைக்கு காட்சி கொடுக்குற போல, யமனேஸ்வரர் காட்சி கொடுக்குற போல இன்னைக்கு ரிஷப வாகனத்தில் நாங்கள் பார்க்குறோம். அதுவும் நந்தீஸ்வரர் பக்கத்துலேயே நிற்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நான் திருச்செங்கோடுண்ணா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோடு தாலுக்கா.
திருச்செங்கோட்டிலேருந்து வரீங்க. இந்த கோயிலை கேள்விப்பட்டு தான் வந்தீங்களா?
ஆ, கேள்விப்பட்டு தான் வந்தேங்கண்ணா.
சரிங்க. ஐயா உங்களுக்கு எதுக்காக வே என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்க?
வேண்டுதல்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்குதுங்கண்ணா.
சரி
அது இங்கே வந்தால் போனால் சரியாகும். நாங்கள் டாக்டர் வைத்தியம் எல்லாமே பார்த்துட்டோங்கண்ணா.
சரி.
அதெல்லாம் சரியாக மாட்டேங்குது. அதனால் இங்கே வந்தால் போகணும்.
ஆ
இப்போ ஒரு அஞ்சு மாதம் முன்னே சொன்னாங்கண்ணா.
சரி.
இப்போ இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது, நான் வந்திருக்கிறேங்கண்ணா.
அப்படி இன்னைக்கு தான் உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு இறைவன்ட்டேருந்து.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ரொம்ப இன்டீரியராக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயங்கய்யா. இந்த கோயிலோட சிறப்புகள் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, இல்லை வேறு யாராவது சொன்னாங்களா? அது யாராவது சொன்னாங்களா?
பிரேமா.
ஜோதிடர் மூலியமா தெரிஞ்சு வந்தாங்க.
ஆ சரி சரி. ஜோ.
ஜோதிடர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு.